Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே விரும்பி குடிக்கிற ஒரு சம்மர் ட்ரிங்க். ஸோ இதை நம்ம இஃப்தாருக்கு கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிங்கில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டுமே சேர்த்திருக்கேன். அது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியை தரக்கூடியது. நோன்பு வந்து ரொம்பவே சம்மர் டைமில் வாரத்தால் சம்மருக்கும் சரி நோம்புக்கும் சரி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் காட்டுற இந்த பொருள் பாதாம் பிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். இதை நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம், சம்மர் டைம்லேயும் சரி நோன்பு வைக்கும் போதும் சரி உடம்புல ரொம்பவே சூடு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த சூட்டை வந்து குறைக்கிறதுக்காக தான் இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நோன்பு காலத்துக்கும் சரி சம்மர் டைமுக்கும் சரி. இந்திய நண்பர்களுக்கு இதெல்லாமே ரொம்ப பழக்கம் இல்லையா? ஸ்ரீலங்கன்ஸுக்கு நமக்கு இதெல்லாம் தெரியாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்காக ஷூட் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் தராஸில் தான் 100 கிராம் 1200 ரூபா மாதிரி வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கும் தேவைன்னா தராஸில் செக் பண்ணி பாருங்கள். நைட்டே வந்து அதிலிருந்து 4-5 பீஸ் எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு ஃபுல்லாகவே தண்ணி நிரப்பி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊறி இது ஜெல் டைப்பில் ஜெல்லி மாதிரி இருக்கும். இது சும்மா சாப்பிட்டு பார்த்தோம்னா எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. ஸோ நம்ம தண்ணி குடிக்கும்போது எந்த மாதிரி ஃபீல் ஆகுமோ அதே மாதிரி ஒரு தண்ணிக்கு டேஸ்ட் இருக்காது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பாதாம் பிசினுக்கு எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது.
இந்த பாதாம் பிசினோட பெனிஃபிட்ஸை சொல்கிறேன்னா அதுக்குன்னே ஒரு தனி வீடியோ போடணும். அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டே நீங்கள் இதை ஊற வச்சுட்டு 4-5 கல்லை நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு தூங்கினீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஜெல் டைப்பில் கிடைக்கும். இப்போ நான் அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஸோ மாற்றிட்டு சவ்வரிசியுமே நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் போட்டு நல்லா இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ அதுவுமே சேர்த்துக்கிறேன். சவ்வரிசியுமே ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று தான், அதனால தான் இதையுமே சேர்த்துருந்தேன். ஸோ அதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, நீங்களுமே சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் டேஸ்ட்டை வந்து இந்த ரோஸ் மில்கிட்ட டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக நான் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். ஸோ இது ஒரு ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதோட இந்த ட்ரிங்குக்கு நீங்கள் எவ்வளோ மில்க் எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிறேன். நான் அளவுகள் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். சவ்வரிசி வந்து ஒரு 20லேருந்து 30 கிராம் யூஸ் பண்ணியிருக்கேன். சீனியுமே ஹாஃப் கப் அளவு யூஸ் பண்ணியிருந்தேன். அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் மெய்ட், பாதாம் பிசின் 6லேருந்து 7 பீஸை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு எந்த அளவு பிடிக்குமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இதுவுமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ரோஸ் மில்கை இன்றைக்கி நான் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக தான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் சரி இந்த சம்மருக்கும் சரி ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ் சிரப் சேர்த்துருக்கேன் ஹாஃப் கப் அளவு. அதில் 4 கப் அளவு மில்க் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பசுப்பாலை நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு சேர்த்துக்கலாம்.
இல்லையா உங்களுக்கு அதுவுமே கிடைக்கலன்னா மில்க் பவுடரை நல்லா கரைச்சிட்டு சுடு தண்ணியில் ஆற வச்சு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சில் பண்ணிவிட்டு கூட சேர்க்கலாம். எல்லாமே உங்களோட விருப்பம் தான். சீனி அதோட டேஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கண்டென்ஸ் மில்கமாக சேர்க்க விரும்பினாக்கள் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மொத்தமாக சீனி கூட சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே உங்களோட விருப்பம் தான். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். ஸோ இதை நான் சில் பண்ணாத மில்க்குன்றதால ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். நீங்கள் மில்க்கை வந்து நல்லா சில் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்புமே சேர்க்க தேவையில்லை. எல்லா இடங்கள்லையுமே இந்த ரோஸ் சிரப் வந்து எடுக்க இயலாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஏரியாக்களில் இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ரோஸ் எசன்ஸை வந்து ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கலரிங் வந்து யூஸ் பண்ணுங்கள். பிங்க் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா இதே கலர் இதே டேஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீ எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, பட் ரொம்பவே ஹெல்த்தியாக இதை எப்படி மாற்றுறேன்னு தான் இந்த ரெசிபியை நான் செஞ்சுருந்தேன். ஸோ சம்மருக்கு நோன்பு காலங்களில் நீங்களுமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸையுமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் எப்பவும் போல் உங்களுக்கு சின்னதாக சரி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.